வணக்கங்க. உங்கள் அமுதமுகில் சமையல் இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னா, அதாவது என்ன சமையல்னா, வாழைக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு ஒரு வடை மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக சுடுவாங்க. எப்படி சுடுறதுன்னு நான் சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழைக்காய் வடை செய்கிறதுக்கு வாழைக்காயை வந்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அரிஞ்சுக்கணும். முனையும் அடியே அரிஞ்சுக்கணும். ரொம்ப முத்தலாக இருக்கக்கூடாது, பிஞ்சாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நார்மலாக எடுத்துக்கிட்டு இட்லி பானையில் தண்ணியை வச்சு அவிச்சுக்குவோம் ஃபஸ்ட்டு. இது நல்லா வெந்து அவியணும். அப்புறம்தான் வடை தயார் பண்ணலாம். நம்ம வாழைக்காய் வெந்துருச்சான்னு பார்ப்போம். வாழைக்காய் சூப்பராக வந்துருச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு வாழைக்காய் எடுத்து ஆற வச்சுக்குவோம். வெந்தவொடனே பார்த்தீங்களா கலரு, இது வெந்தவொடனே தான் அந்த அந்த தோலை உரிக்க முடியும். ஏன்னா வெந்திருக்கணும், ஆறி இருந்தால் தான் நல்லா உருவிடும். இங்கே பாருங்கள், இதை ஆறட்டும். ஆறினோடனே நான் உரித்து அப்புறம் என்னென்ன சேர்த்து நம்ம செய்யணும்னு செய்வோம். இப்போ நம்ம வாழைக்காய் வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பாருங்கள், அவிச்சு வச்ச வாழைக்காயை எப்படி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு பத்து சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதை அடிச்சிருக்கேன், ஒன்று ரெண்டுமா அடிச்சிருக்கேன். கருவேப்பிலையை அரிஞ்சு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வாழைக்காயை வாழைப்பழம் உரிக்கிறோம் இல்லையா, வெந்தவொடனே அப்படி உரிபடும், இப்படி உரிச்சுக்குங்க. சுத்தமாக கம்ப்ளீட்டாக நம்ம அந்த பச்சையாக இருக்கிறதெல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு அப்புறம் கையை விட்டு நல்லா மசியும், பிணைஞ்சுக்கணும். இந்த பாருங்க, அப்படி எல்லா வாழைக்காயும் நம்ம உரிச்சுக்குவோம். இது பாப்பா வாங்கி கொடுத்தா இல்லையா ஸ்டாண்டு, அதை வச்சு தான் அன்றைக்கி எடுக்கிறேன். அதனால் ரெண்டு கையிலையும் பண்ண முடியுது.
சூப்பராக வருது பாருங்க. நல்லா வெந்துருச்சு. அதனால் நல்லா வேக வச்சுக்கணும். அப்போ தான் கையில் இப்படி மசிக்க முடியும். பிணைஞ்சு விட்டு தான் நம்ம சுட போகிறோம். நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் அந்த வடை. வித்தியாசமான டேஸ்ட்லேயும் இருக்கும். வாழைக்காய் வாய்வுங்கிறதெல்லாம் இது இப்படி காயை பக்குவமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் அவ்வளோதான் இருக்காது வாய்வெல்லாம். அதுக்கு நம்ம பெப்பர் கொஞ்சம் சேர்க்க போகிறோம். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஹார்ட் பேஷண்ட் கூட வாழைக்காய் நார் சத்துன்னு கொடுக்க சொல்கிறாங்க. அது நல்லா வெந்துருச்சுன்னா அப்படி வெடித்து வெடித்து இப்படி வெடித்து வெடிச்சே போயிடும். அதை பார்த்துக்கிட்டு நம்ம எடுக்க வேண்டியதான். இங்கே பாருங்கள், வெடிச்சிருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், வெடிச்சிருக்கு பாருங்கள். அந்த மாதிரி வெடிச்சிருக்கும். இப்போ இதை நல்லா நம்ம உரித்து வச்ச வாழைக்காயை எல்லாத்தையும் நல்லா பிணைஞ்சுக்குவோம். இப்படி நல்லா பிணைஞ்சுக்குங்க. நம்ம மாவு வர்றது மாதிரி பிணைஞ்சுக்கணும். நல்லா வெந்துருச்சுன்னா உங்களுக்கு பிணைய வரும். நல்லா வெந்துருச்சுன்னா பிணைய வரும். மாவு மாவாக பிணைஞ்சு காட்டுறேன் பாருங்க. பாருங்கள், சூப்பராக நம்ம வடை தட்டுறது மாதிரியே வருது பாருங்கள். நல்லா இப்படி பிணைஞ்சுக்குங்க. நல்லா பிணைஞ்சதுக்கு பிறகு தான் மாவு சேர்க்கணும். ஏன்னா அப்புறம் நம்ம பிணைய முடியாது இல்லையா? மாவு கையில் ஒட்டிக்கிட்டு பிணைய விடாது. அதனால் வாழைக்காயை ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா வேக வச்சுக்கிட்டு தோலை எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சுக்குங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இதில் கொஞ்சம் உப்பு முன்னாடி வேக கீழே போடலை, அதனால் கொஞ்சம் உப்பை சேர்த்து பிணைஞ்சுக்கணும். கட்டிகளெல்லாம் இல்லாமல் இப்படி மாவாக அப்படி மாவாக பிணைஞ்சுக்குங்க. சரியா? இப்போ பிணைஞ்சுக்கிட்டோமா? இப்போ நம்ம இந்த கருவேப்பிலையும் வெங்காயத்தையும் சேர்ப்போம். பாருங்கள், சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு கப் எடுத்துக்கோங்க. நல்லா சின்ன கப்பாக அளந்து. இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு சின்ன கப்பை தான் இது. இது நூறு பிடிக்கும், நூற்றம்பது பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதில் அரிசி மாவு அரிசி மாவு எடுத்துக்க போகிறோம்.
இது நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். அரிசி மாவு ஒரு கப் இதோட சேர்த்துக்குங்க. அப்புறம் கடலை மாவு, நம்ம அரிசி மாவு எடுத்தோம் இல்லையா, அதே கப்பில் கடலை மாவு எடுத்து வாழைக்காயோட சேர்த்துக்குவோம். அப்புறம் பெப்பர் கொஞ்சம் தூவிக்குவோம். அப்புறம் காரத்துக்காண்டி மிளகாய் எதுவும் சேர்க்கலை, அதனால் மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். சேர்த்துக்கிட்டு இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் இப்போ மிக்ஸ் பண்ண போகிறோம். கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. சூப்பராக வடை தட்டுறது மாதிரி நம்மளுக்கு இந்த மாவு தயாராகிரும். பாருங்கள், காமிக்கிறேன். வித்தியாசமாக டேஸ்ட்டில் இருக்கும். வாழைக்காய் சாப்பிடாத பிள்ளைங்களே கிடையாது இல்லையா, அதனால் நீங்கள் தாராளமாக பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். பாருங்கள், நல்லா இப்படி பால் மாதிரி ஊற்றிக்குங்க. கொட்டிக்கிட்டு பாலாக ஊற்றிக்கிட்டு கையிலையோ இல்லை இலையிலையோ இல்லை கேரி பையோ வச்சு இப்படி தட்டிக்கிட்டு இப்படி போட்டு பொரிக்க வேண்டியதான். இப்போ மாவு நல்லா பிணைஞ்சாச்சு. வாங்க எப்படி பொரிக்கிறதுன்னு காமிக்கிறேன். பாருங்கள், வடை சுடுறதுக்கு நம்ம கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சு ஆயில் விட்டுட்டேன். அது காயட்டும். பாருங்கள், வடை மாவு மாதிரி பக்குவமாக எப்படி ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்படி தான் இருக்கணும் இந்த வாழைக்காய் வடைக்கு. இப்போ சின்ன சின்ன குட்டி குட்டி பால் மாதிரி செஞ்சு நம்ம இப்போ தண்ணியை தொட்டுக்கிட்டு ரவுண்ட் ரவுண்டாக தட்டி தட்டி போடலாங்க. அவ்வளோ சூப்பரான வடை கிடைக்கும். என்ன காஞ்சிருச்சான்னு தெரில, பார்ப்போம், போட்டு பார்ப்போம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து அடுப்பை நல்லா குறைச்சிக்கணும், ஏன்னா வேகணும். நல்லா குறைச்சிக்கிட்டு இப்படி தட்டி தட்டி போடுவோம்.
செம்மையாக இருக்குங்க இந்த வாழைக்காய் வடை. நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும், சாப்பிட ஆசையாக இருக்கும். எல்லாம் உளுந்த மாவு, பருப்பு வடை இப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு நம்மளுக்கு வித்தியாசமாக ஏதாவது செஞ்சு சாப்பிடுவோமே அப்படின்னா இதை செஞ்சு சாப்பிடுங்க. சூப்பராக நான் சொன்ன மெத்தேட்லேயே பண்ணிங்கன்னா அழகாக தட்டை வரும், வடையும் உங்களுக்கு அழகாக கிடைக்கும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம போட்டோம் இல்லையா, அதை திருப்பி போடுவோம். ஹார்டாக இருக்காது, நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட. பொரிய பொரிய நம்ம எடுத்துக்கிட்டு இப்படி ஒன்று ஒன்றா போட வேண்டியது. வேகட்டும். இப்போ நம்ம அடுப்பில் சட்டி வச்சாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்படி தள்ளியே தான் நம்ம நின்றுக்கணும் அடுப்பை விட்டுட்டு. அப்புறம் வந்து விறகடுப்பு மாதிரி இது இது பண்ணாத, டக்குன்னு வலிக்கி விட்டுரும், கம்பி தானே. அதனால் நீங்கள் சாக்கிறதே மெதுவாக செய்யணும். பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு வர்ற வரையும் நம்ம திருப்பி திருப்பி கொஞ்சமாக நெருப்பு வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா வேகும். பாருங்கள், வடை நல்லா வெந்து ரெடி ஆகிட்டுருக்கு. மொறு மொறுன்னு இப்படி வரையில தான் எடுக்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்படி எடுத்து போடணும். எல்லாம் எடுத்தோடனே காமிக்கிறேன். பாருங்க, எடுத்த வடையெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கிழங்கு வடை மாதிரி செமையாக இருக்குங்க, மொறு மொறுன்னு இருக்குது. பாருங்க, எல்லாம் எடுத்தோடனே காமிக்கிறேன். பாருங்க, எப்படி கிறிஸ்பியாக சூப்பராக நம்ம வாழைக்காய் வடை ரெடியாக இருக்கு பாருங்க. செமையாக இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்க, மொறு மொறுன்னு இருக்குது. எண்ணெயே குடிக்கலை அவ்வளோதான். ஏன்னா நம்ம பச்சரிசி மாவு சுட்டு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் மொறுமொறுப்பு இருக்கும், இது எண்ணெயும் குடிக்காது. இதுங்க சாப்பிட்டு பார்த்தோம்னா ஒரு வித்தியாச டேஸ்ட்டில் இருக்குங்க. மசாலா வசா ஒரு மாதிரி மசால் வடை மாதிரி ஒரு மாதிரி டேஸ்ட்டில் இருக்குது. நல்லா ரசம் சாம்பார் இது கூட நம்ம சைடிஷாக தொட்டுக்கலாம். பிள்ளைங்களுக்கு தயிர் சாதம் மோர் சாதம் வச்சா கொடுத்து விட்லாங்க, செம்மையாக சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது சும்மாவே சாப்பிட. மறக்காமல் நீங்களும் இந்த மாதிரி வாழைக்காய் ஒரு வாட்டி நான் சொன்ன மெத்தேட்லேயே வடை சுட்டு கொடுத்து அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.